மன்னார்குடி கல கலக்க, மதுரை ஜில்லா மண மணக்க, ஆண்டிப்பட்டி சிலு சிலுக்க, அரசம்பட்டி கம கமக்க,
ஏ தேனி எல்லாம் தக தகக்க, வீரபாண்டி கிருகிருக்க, சின்னமனூர் சிறு சிறுக்க, கம்பம் எல்லாம் கத கதக்க,
கோடியும் தான் பொச பொசக்க, பெரிய குளம் கிசு கிசுக்க,
ஏ வத்தல குண்டு வட வடக்க, வாடிப்பட்டி பட படக்க,
ஏ உசிலம்பட்டி உச்சு கொட்டை, சேடப்பட்டி நச்சு கொட்டை,
கலிங்கப்பட்டி கரிச்சி கொட்டை, கரியப்பட்டி வேர்த்து கொட்டை,
திருப்புவனம் சொக்கி நிக்க, சிவகங்கை திக்கி நிக்க.
அட வருஷ நாடு சாய வழி வாழையூத்து சரியே, புளிச்சம்பட்டி காய அந்த பூசலூரு கருக.
இது கடத்தருவே காணாத தங்கம், இத களவாட போறது இந்த சிங்கம். இது கடத்தருவே காணாத தங்கம், இத களவாட போறது இந்த சிங்கம். ஏ அம்மி கல்லா நான் இருக்கேன், மஞ்சள் அரைக்க நீ வாரியா, நஞ்ச வெளியா நான் இருக்கேன், நாத்து நட நீ வாரியா, திருவிழாவா நான் இருக்கேன், உரியடிக்க நீ வாரியா, வாய்க்காலா நான் இருக்கேன், வழிமறிக்க நீ வாரியா, பனமரமா நான் இருக்கேன், கள்ளெடுக்க நீ வாரியா, பந்த காலா நான் இருக்கேன், கூரை பின்ன நீ வாரியா, கரமேடா நான் இருக்கேன், சிலம்பு சுத்த நீ வாரியா, பஞ்சாரமா நான் இருக்கேன், கோழி பிடிக்க நீ வாரியா, முந்திரி காடா நான் இருக்கேன், நரி விரட்ட நீ வாரியா. நான் ராக்கு முத்து ராக்கு என்ன தொட்டு கத்தான் சாக்கு, அட நாக்கு முழி மூக்கு எல்லாம் நல்ல நல்ல சொக்கு, இது ஆம்பளைய பார்க்காத காத்து.